காலேஜில் படிக்கிற மாணவர்கள், குறிப்பா ஃபைனல் இயர் படிக்கிற மாணவர்கள், இதை ரொம்ப தெளிவா கேளுங்க. இன்டர்ன்ஷிப்புக்கு உங்களை கூப்பிடுறோம்னு உங்களுக்கு மெயில் வரும். சரி, நம்ம இன்டர்ன்ஷிப் போயிடுவோம், மாசம் மாசம் உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் வேற கொடுக்குறோம், நல்ல கம்பெனி VCODEZ அப்படிங்கிற கம்பெனிலேருந்து கூப்பிடுறோம், நீங்க இந்த வேலைக்காக இந்த இன்டர்ன்ஷிப்புக்காக கொஞ்சம் ப்ராசஸிங் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, ஒரு 7,000 ரூபாய் அனுப்புங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்க நல்லா இருக்கு, கம்பெனி நல்லா இருக்கு, ப்ரொஃபைல் நல்லா இருக்கு, மாசம் 30,000 ரூபாய் ஸ்டைஃபண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லி 7,000 அனுப்புவீங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க, நீங்க ஒரு கோர்ஸ் படிக்கணும், ரோபோட்டிக்ஸ் கோர்ஸ் படிக்கணும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கோர்ஸ் படிக்கணும், அதை படிச்சுக்கிட்டீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்ததும் உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறோம், இந்த கோர்ஸ் நாங்களே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம், இனிஷியல் ஃபர்ஸ்ட் இயர் ஃபீஸ் கட்டுறது நாங்களே கட்டிக்கிறோம், நீங்க வெறும் 1 லட்சம் ரூபாய் கட்டிக்கிங்க இப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட 1 லட்சம் ரூபாய் கட்ட வச்சு சிம்பிளா எங்களை ஏமாத்திட்டு போறாங்க. நிறைய கல்லூரி மாணவர்கள் ஏமாந்துட்டாங்க. 3 நாளா எனக்கு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. எனவே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாணவர்களுக்கும் இதை போய் சேர்ற மாதிரி இந்த வீடியோவை போய் சேர்த்துருங்க. காலேஜில் படிக்கிற மாணவர்கள், உங்களுக்கு இது போன்ற ஒரு ஃபேக் இன்டர்ன்ஷிப் கொடுக்குறோம், இல்ல ஜாப் கொடுக்குறோம்னு சொல்லி ஃபேக்கா வந்து இதுக்கு ஒரு கோர்ஸ் படிக்கணும், நாங்களே கரஸ்பாண்டன்ஸ்ல கோர்ஸ் படிக்க வைக்கிறோம்னு சொன்னா நம்பிடாதீங்க. ஒட்டுமொத்த பணமும் போயிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.